பேரை ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் அண்ட் டிசைனர் நிறுவனத்தில் plan, elevation, 2D, 3D elevation, approval plan, estimate, bank estimate, labour contract, மொத்த கான்ட்ராக்ட், சூப்பர்வைசிங், மேலும் பழைய வீட்டை புதிய மாடல்களில் அமைத்து தரப்படும். தமிழகம் எங்கும் புதிய வீடு கட்டித்தரப்படும். வங்கி கடன் வசதி பெற்றுத் தரப்படும். பேரை ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் அண்ட் டிசைனர், பேராவூரணி, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர். தொடர்புக்கு 6382250096 and 9345835442.
உசிலம்பட்டி 02.01.2021 58 கிராம கால்வாயில் நீர் திறக்க நிரந்தர அரசாணை வழங்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியின் 58 கிராம கால்வாய்க்கு ஆண்டிப்பட்டி வைகை அணையிலிருந்து நீர் திறக்க நிரந்தர அரசாணை வழங்க வலியுறுத்தி உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு உசிலை ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் இன்குலாப் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, நகர செயலாளர் விடுதலை மாரி, தொகுதி பொறுப்பாளர் சின்னன், மாநில விவசாய பாதுகாப்பு இயக்கம் மாநில துணை செயலாளர் தென்னரசு, 58 கிராம கால்வாய் சங்க தலைவர் ஜெயராஜ், சிவபிரகாசம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நன்றி.